இந்தியாவை கட்டமைப்பதில் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் இந்திய இளைஞர்களின் ஆற்றல், உற்சாகம் மற்றும் மன உறுதி ஆகியவை பாராட்டத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். நாளை மறுநாள் நடைபெறும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்கள் உரையாடலின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று உரையாடுகிறார். இதனிடையே புதுதில்லியில் இன்று தொடங்கிய வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இளையோர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, தொழில்நுட்பம், தொழில் முனைவு, நிர்வாகம், நீடித்த வளர்ச்சி மற்றும் சமூக மேம்பாடு போன்றவற்றில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கான தளமாக இது அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்களின் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது யோசனைகளை தெரிவிக்க ஏதுவாக அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் இருந்து 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக புதுதில்லி வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படும் ஸ்க்ரம்ஜெட் என்ஜின் செயல்பாடுகள் குறித்த பரிசோதனையை மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் நடத்தியது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒலியை காட்டிலும் 5 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய ஹைப்பர்சானிக் ரக ஏவுகணைகளை உருவாக்குவதற்கான திட்டத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்த சோதனை அமைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 6100 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் திறன் கொண்ட இத்தகைய ஏவுகணைகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த பரிசோதனை 12 நிமிடத்திற்கு நடத்தப்பட்டதாகவும் அதன் செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக உள்ளது என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த சோதனை மூலம் விண்வெளித்துறையில் முன்னணியில் உள்ள நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்க்ரம்ஜெட் என்ஜின் பரிசோதனை வெற்றி பெற்றுள்ளதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ஹைப்பர்சானிக் ரக ஏவுகணைகளை வடிவமைக்கும் திட்டங்களுக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உலக அளவில் சுகாதார திட்டங்களுக்கான முதலீடுகள் குறைந்து வருவதும் ராணுவத்திற்கான செலவுகள் அதிகரித்து வருவதும் அபாயகரமானது என்று உலக சுகாதார அமைப்பின் தலைமை இயக்குநர் டெட்ராஸ் அதேனம் கெப்ரியாசிஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில், மோதல்களை தவிர்த்து மக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளில் நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நாடுகளிடையே அமைதியை பராமரிப்பதற்கான நடவடிக்கைகளே சிறந்த மருந்து என்று அவர் நினைவுபடுத்தினார். உலகளவில் சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக 150க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் உலக சுகாதார நிறுவனம் இணைந்து பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அமைப்பில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகள் ஆண்டுதோறும் 2.1 மில்லியன் டாலர்களை நிதியாக வழங்கி வருவதாகவும், இது ஒவ்வொரு 8 மணி நேரத்திற்கும் உலக நாடுகளால் ராணுவத்திற்காக செலவிடப்படும் தொகைக்கு சமமானது என்றும் டெட்ராஸ் அதேனம் தெரிவித்துள்ளார்.
கோவையில் பாஜக தொழில்துறை வல்லுநர் பிரிவு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட தொழில்துறை நிபுணர்களுடனான கருத்தரங்கில் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கலந்து கொண்டு உரையாற்றினார். பிரதமர் narendramodi தலைமையிலான 11 ஆண்டுகால ஆட்சியில் பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் இந்தியா முன்னேற்றம் கண்டு வருவதாக தெரிவித்தார். முன்னதாக இந்த கருத்தரங்கில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி சென்னை எழும்பூரில் 16வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனிடையே திமுகவின் 181வது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி சென்னை டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு மூன்றாவது நாளாக பகுதி நேர ஆசிரியர்கள் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நவி மும்பையில் நடைபெற்ற 4வது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் தொடக்க ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை RCB அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 154 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 155 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய பெங்களூரு அணி ஒரு கட்டத்தில் 65 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து நிலை தடுமாறியது. இருப்பினும் கடைசி ஓவரில் வெற்றிக்கு 18 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் நாடின் டி கிளார்க் 2 சிக்சர்கள் மற்றும் 2 பவுண்டரிகளை விளாசி கடைசி பந்தில் அணியின் வெற்றியை உறுதி செய்தார்.